ஹாய்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான குழம்பு திடீர்னு தான் யோசனை வந்துச்சு. அதனால இது வந்து ஒரு அவசரத்தில் வைக்க வேண்டிய குழம்பு. காய்கறிலாம் எதுவுமே இல்லைன்னாலும் இந்த குழம்பு நீங்கள் ஈஸியாக வைக்கலாம். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குழம்பு. சரிங்களா? நல்லா கொழுந்து கருவேப்பிலையா நம்ம அக்காவுக்கு பக்கத்தில் உள்ளவங்க அவங்க வீட்டுக்காரவங்க பாசமாக கொடுத்தாங்களாம். அதனால நல்லா கொழுந்தா கருவேப்பிலை இருந்துச்சு. அந்த அதுல இருந்து இது இது இந்த அளவுக்கு நல்லா ஒரு இவ்வளோ இருந்துச்சு. இதுல இன்னும் நல்லா இந்த மாதிரி கொழுந்து கருவேப்பிலையா எடுத்து தனியாக உருவி வச்சுட்டோம் அரைக்கிறதுக்காக வேண்டி. இந்த வீடியோவில் காட்டும்போது அதை உருவி காட்டுறதுக்கு நேரம் ஆயிரும்ல, அதுக்காக வேண்டி இதே அளவு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து இதே மாதிரி உருவி வச்சுட்டோம். சரியா? அதுக்காக தான் இந்த இது எவ்வளோ கருவேப்பிலை போட்டிருக்கோமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல, அதுக்காக வேண்டி. இது கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் குச்சியெல்லாம் அதிகமாக இல்லாததுனால இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வீ சின்ன குடும்பமாக இருந்தால் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையாக இருந்தாலுமே போதும். இப்போ இதை இப்போ இதை நவுத்தி வச்சிடலாம். ரெண்டு பக்கம் ரெண்டு அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டேன்னா இல்லை, அது பற்ற வைக்கல, அதையும் பற்ற வச்சிடலாம். சீக்கிரம் வேலை முடியணுங்கிறதுக்காக வேண்டிதான். லைட்ரு வாங்கிக்கிங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வாங்குகிறோம். அடுப்பு எப்பயும் பெரிய அடுப்பில் நிறைய வேலை நடந்துகிட்டே இருக்கிறதுனால அதை சரியாக நாங்கள் வச்சுக்க முடியலை. தண்ணி பட்டுறது, எண்ணெய் பட்டுறது, ஒரு வாரத்துக்கு ஒரு லைட்ரு வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் வேண்டி தீப்பெட்டி தான் அவசரத்துக்கு கிடைக்குது. இப்போ ரெண்டு எண்ணெய் சட்டியும் வச்சுருக்கோம், ரெண்டு சட்டி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு காட்டுங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மூணு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கோம் அதில். சரியா? பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த கருவேப்பிலையை அப்படியே போட்டு வதக்க போகிறோம். சரியா? இதை அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். இந்த அடுப்பில் கூட மாற்றிக்கலாம். அப்புறம் குழம்பு வைக்கும்போது இது பத்தாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து இப்போ எண்ணெய் இதில் காஞ்சிருச்சு. இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே அப்படியே வதங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அப்படியே குறைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் ரெண்டு ஜீரகம். நான் அவசரன்றதுனால நான் இதை பண்ணுறேன். நீங்கள் வந்து இதை தா இதை வதக்கி இதை தனியாக எடுத்துட்டு அதே பாத்திரத்துலையே நீங்கள் எண்ணெய் விட்டு இதெல்லாம் அடுத்த இதை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம் இது பாருங்க, இவ்வளோண்டு தான் போடுறேன். ஒரு சின்ன பிஞ்சு, ஒரு ரெண்டு பிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். பிஞ்சுன்னா இந்த இந்த அளவுக்கு ரெண்டு இப்படி கையில் இப்படி பிடிக்கிறோம்ல அந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மிளகு அதுவும் ஒரு நாலு.
இந்த அளவுக்கு வெங்காயம் வெங்காயமும் தோல் கூட ஒழுங்கா கழுவல, வெங்காயமும் பூண்டும் அரிஞ்சு வச்சுருக்கோம். சரியா? இதை அப்படியே இது கூடவே போட்டுடலாம். இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு, வெடிக்குது இப்போதான். அப்படியே போட்டுடலாம், ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். ரெண்டு வரமிளகாய், குண்டு மிளகாயாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நம்மள்ட்ட குண்டு மிளகாய் இல்லைங்கிறதுனால நீட்டு மிளகாயை போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் இது கூடவே போட்டு இது நல்லா பொன்னிறமாக இது வதங்கட்டும். அடுப்பு கம்மியாக தான் இருக்குது. இது இப்படியே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இது நல்லா செவந்து வரட்டும். அதுக்குள்ளார இந்த பக்கம் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்க வதங்க நிறைய போட்டிருந்தோம்ல, இப்போ வதங்க வதங்க அப்படியே குறைஞ்சிட்டு பாருங்க, குறைஞ்சிட்டே வருது. இன்னும் நல்லா குறைஞ்சிட்டே வருது. பச்சையாக அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஈஸி, அவசரத்தை வதக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு தோணுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கருவேப்பிலையை அப்படியே பச்சையாக அரைச்சிக்கோங்க. பச்சையாக அரைக்கும் போது நீங்கள் தண்ணி விட்டு தான் அரைக்கணும், சரியா? ஆனால் நம்ம இப்போ வைக்கிற மாதிரி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு கூட வச்சுக்கலாம் அந்த குழம்பு. நீங்கள் தண்ணி விட்டு கருவேப்பிலையை அரைச்சிங்கன்னா நைட்டு எப்படியும் மறுபடியும் ஹீட் பண்ணி வைக்கணும். ஏதாவது வெளியூருக்கெல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம் அந்த குழம்பு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம்.
தனியா வந்தீங்கனாவே உங்களுக்கு வந்து கடை இருக்குது.
அதையும் இது கூடவே விட்டுக்கிறேன்.
ம்.
சின்ன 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 தக்காளியாக தான் இருந்துச்சு. ஏன்னா கருவேப்பிலை குழம்புல கருவேப்பிலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அது அந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்ட் கிடைக்காது. அதனால வந்து தக்காளியை நீங்கள் அரிஞ்சு போட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி வராது, கொஞ்சமாக இருக்கும், குழம்பு மாதிரி வராது. அதனால் இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு இதை அரைச்சிடலாம். அதுக்குள்ளார இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா இங்கே பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நல்லா எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. சரி சரியா, இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இது மூணையும் எடுத்திருக்கேன். இதையும் இது கூடவே போட்டுடலாம். நம்ம தண்ணி ஊற்றாம அப்படியே அரைச்சிருக்கோம். அதனால இந்த மாதிரி ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இன்னும் உங்களுக்கு நைஸாக வேணும், எங்களுக்கு அப்படி பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதில் தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ஆனால் நீங்கள் வதக்கும் போது மறுநாள் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சிருக்கணும். இப்போ இதையும் இது கூடவே போட்டுடலாம். போட்டு வதக்கிடலாம்.
நம்ம வந்து இதில் எண்ணெய் தான் கம்மியாக ஊற்றிருக்கோம். எண்ணெய் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிறைய ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புளி பேஸ்ட் எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுருப்போம், உங்களுக்கு தெரியும். இது என்ன பண்ணியிருக்கோம்னா வேக வச்சு வே வெந்நீரில் வேக வச்சு உப்பு போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வடிகட்டி வச்சுருக்கோம். காரணம் என்னென்னா மண் மண் அந்த ஓடு இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது புளி ஒரு ஒரு வாட்டி கரைக்கும் போது வேஸ்ட் ஆகாதுங்கிறதுக்காக நாங்கள் எப்பயுமே இந்த புளியோதரை பேஸ்ட்டு எங்கள்கிட்ட இருக்கும், ரெடியாக இருக்கும். அதனால நான் எடுத்திருக்கேன். உங்கள் கல உங்கள் அளவுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி போடணும், சரியா? இந்த அளவு குழம்புக்கு. இப்போ இதையும் எடுத்து போட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், ஏன்னா அடியில் குடிக்குது, எண்ணெய் வேற இல்லையா. இப்போ அவங்க இன்னும் அரைச்சிட்டு இருக்காங்க. அந்த லாஸ்ட் ஜாரை அரைச்சு இது கூட ஊத்துறதுக்காக வேண்டி மிச்சம் அரைச்ச அரைச்சதையும் போட்டுருவோம். எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெருசு, அதனால அப்புறம் வந்து கருவேப்பிலை கொடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப கம்மியாக அழகாக துக்கு மாதிரி சின்னதாக இந்த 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 கிண்ணத்துல இருந்துச்சுன்னா கூட நீங்கள் நாலு பேர் சாப்பிடலாம். இந்த குழம்ப இத்தனோண்டு கிண்ணத்துல இருந்தால் கூட நீங்கள் நாலு பேர் கொஞ்சமாக தொட்டுட்டு சாப்பிடலாம். நீங்கள் வந்து நான் இந்த கரு அந்த மிக்சி ஜார் இருக்குல்ல, அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுற தண்ணி இருந்தால் போதும். அவங்க வந்து அம்மா தான் அரைச்சாங்க, அவங்க மிக்சி ஜாரை தொடச்சிட்டு எடுத்து போட்டுட்டாங்க. அதனால நான் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுருக்கேன் இதில். இல்லை இந்த இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணியே விட வேணாம் அப்படின்னு தோணுன்னா நீங்கள் எண்ணெயை மட்டும் ஜாஸ்தியாக ஊற்றிட்டீங்கன்னா அது வந்து ஒரு தொக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ இது மறுபடியும் உங்களுக்கு ரெடி. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் போதும். நல்லா இதெல்லாம் அப்படியே சுண்டி மறுபடியும் நீங்கள் ஊற்றுன எண்ணெய் அப்படின்னு மேலே எடுத்துட்டு வரணும். நாங்கள் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் என்னோட சமையலில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து வடை இந்த மாதிரி சுடும்போது அதாவது எண்ணெயிலேயே குளிக்க வேண்டியது மட்டும்தான் எண்ணெயில குளிக்கும். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா எண்ணெயை காட்டுவோமே தவிர ஊற்றவே மாட்டோம். இதில் இதுக்கு மேலே எண்ணெயை கம்மியாக ஊற்ற முடியாது. அதனால நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம். இது கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஆனால் நீங்கள் இன்னும் எண்ணெய் நல்லா ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த ஒரு ரெசிபி அப்படியே பார்க்கறதுக்கு தக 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 தகன்னு தெரியும். இது வரைக்குமே நம்ம உப்பு போடவே இல்லை. இப்போ உப்பு போட்டு விட்டுறலாம். தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. அளவுக்கு தகு உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு வெரைட்டி ரைஸு இந்த மாதிரிக்குன்னா உப்பு தெரியும். ஒரு படி அரிசி போட்டோம்னா ஒரு படி அரிசி அப்படின்னு அப்போலேருந்து அந்த படி கணக்கு. குழம்புக்கெல்லாம் வந்து குத்து மதிப்பாக போட்டு பழகிடுச்சு. எனக்கு பழகிடுச்சு, என்னால் உங்களுக்கு அதை சொல்ல தரல. எனக்கு இப்போ இதோட கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வச்சுக்கோங்களேன், வீடியோவுக்கு நல்லா எண்ணெய் நல்லா அப்படியே தக தகன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது முடிஞ்சிருச்சு. முடிய போகிற நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கட்டி பெருங்காயத்தை நுணுக்கியிருக்கோம், அதனால் தூள் பெருங்காயம் நல்லா தூளால இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா அந்த கல்லில் வச்சு கட்டி பெருங்காயத்தை நுணுக்கியிருக்கோம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ புளி போடுறோமோ அதுக்கப்புறம் ரொம்ப திக்காக வேற போடுறோமா, அதனால வந்து புளியோதரை தொக்கு, புளி சார்ந்த வத்த குழம்பு இதெல்லாம் ரொம்ப திக்காக பண்ணும்போது இந்த மாதிரி டொடக்கு டொடக்குன்னு தெறிக்கும். அது கையில் பட்டாலும் நல்லா அப்படியே கொப்பளிச்சு போகிற மாதிரி இருக்கும். புளி சார்ந்த எந்த இது பண்ணாலும் சர்க்கரை பாகு காய்ச்சும் போது எப்படி வருமோ அதே மாதிரி வரும் புளி காய்ச்சும் போதும், புளி சம்மந்தப்பட்ட ஏதாவது பண்ணும்போதும். அதனால அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக மட்டும் அடுப்பை கம்மியாக வச்சு இந்த மாதிரி மூடி வச்சு கிண்டிக்கணும். இப்போ நம்ம இதை வந்து இப்போ உடனே தான் சாப்பிட்ருவோம், அப்படியே இறக்கிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த இதெல்லாம் கொதிச்சு அடங்குச்சுன்னா தான் அதில் இருக்க தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போதான் எண்ணெய் மிதந்து வரும். அது ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் உடனே உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஊற்றி கொதிச்சோடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படியே நீங்கள் நல்லா மேலே எண்ணெய் தெரிஞ்சு, இப்பயே இது எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்க, இது நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. ஆனால் நான் இன்னும் திக்காகட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் எந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் இந்த இதை நிப்பாட்டிக்கலாம், முடிச்சிடலாம். சரிங்களா? இது நம்ம இன்னும் இந்த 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 கொப்பளிப்புலாம் அடங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ணெய் அப்படியே மிதந்து அப்படியே மேலே நிற்கும். இப்போ இப்படி கொப்பளிச்சிட்டு இருக்கிறதுனால காரணம் என்னன்னா தண்ணி இருக்கு உள்ளர அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்கப்பா. ரொம்ப ஈஸியாக ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். இப்போ இதில் என்ன விஷயம்னா, இந்த பாருங்க, இதில் இருக்குல்ல, இது ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்குது. இந்த ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பிட்ற ஃபஸ்ட்டு சாப்பாடு, அதாவது நம்ம எப்படி சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்ம எல்லாம் பழகி இருக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பாடு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம், அப்புறம் ரசம், அப்புறம் மோர் ஊற்றி சாப்பிடுவோம், அப்படி தான் சாப்பிடுவோம். சில பேர் வந்து ரசத்தை இது பண்ணிட்டு ஒரு நாள் ரசம் ஒரு நாள் தயிர் அந்த மாதிரி கூட வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற ஃபஸ்ட்டு சாப்பாட்டில் இந்த சாப்பாடு இந்த ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு மட்டுமே கருவேப்பிலை குழம்பு இருந்துச்சுன்னா போதும். அதாவது ஒரு குடும்பத்துக்கே இத்தனோண்டு இருந்துச்சுன்னாவே போதும், அழகாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக காய்கறி இல்லாத நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. அந்த லைக் தட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி யூடியூப் சார்பாக அந்த வீடியோவை அடுத்தவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போவோம். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. லைக் போடுறதுக்கெலாம் காசுலாம் கிடையாது, சரியா? நீங்கள் அதை மட்டும் இல்லை, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.